ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சத்து மாவு வச்சு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி மன்னா ஹெல்த் மிக்ஸ்லேருந்து 2 கப் அளவு சத்து மாவு எடுத்து சலிச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ண சத்து மாவு இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லாட்டி வேறு பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு அரை மூடி தேங்காவை நல்லா கேரட் துருவியில் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுக்கலாம். 2 கப் அளவுக்கு 1 கப் வெல்லத்தை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இதிலே வந்து ஏலக்காய் பொடி இருக்கும், அதனால் நான் சுக்கு பொடி மட்டும் சேர்க்குறேன். வேர்க்கடலை உங்களுக்கு தேவையான அளவு வறுத்து தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. நெய் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு உருக்காத நெய் சேர்த்துக்கலாம். நெய் லேசாக உருகி வந்ததும் நம்ம ஏற்கனவே துருவி வச்ச தேங்காவிலேருந்து அரை கப் அளவு மெஷர் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் லேசாக செவந்து வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வேர்க்கடலை ஏற்கனவே தோல் நீக்கி வச்சுருக்கோம், அதையும் தேவையான அளவு சேர்த்துட்டு இது லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். இதோட 2 கப் அளவு சத்து மாவு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வோட ஃப்ளேமை ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் கழித்து இது நல்லா வறுபட்டு வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி எது வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சுக்கு பொடி சேர்க்குறேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவு வெல்லத்தை துருவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். வெல்லம் பாகு எதுவும் பார்க்க தேவையில்லை. இது ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கரைஞ்சிட்டு நுரைச்சி கொதிக்கணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த வெள்ளைப்பாகுவை நம்ம வடிகட்டி மாவோடு சேர்த்துக்கலாம். இந்த அளவு தண்ணி இந்த மாவுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊற்றின பாகு மாவோட கரெக்டான அளவில் கலந்து வந்திருக்கு. இப்போ இது நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு சூடு ஆறணும், அதனால் ஒரு தட்டில் சேர்த்து இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஆறணும். லைட்டாக வார்மாக இருக்கும்போது கை பொறுக்கிற சூட்டில் தேவையான சைஸுக்கு இதை எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இதில் நம்ம வேர்க்கடலையெல்லாம் முழுசாக போட்டிருக்கிறதால நம்ம கடித்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாளைக்கு நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான சத்து மாவு லட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.